Hi guys, welcome to Cine Times Babu Families. Good morning. So Tirupattur to Ladakh two thousand twenty ஃபோரில் நம்ம சைக்கிள் ரைடில் இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீநகர் நோக்கி போயிட்டுருக்கோம். நேற்றெல்லாம் செம்ம மழை, வேறு லெவல். நேற்று முப்பது கிலோமீட்டர் தான் ஓட்டியிருந்தோம். இன்றைக்கி எத்தனை கிலோமீட்டர் ஓட்டுறோம்னு தெரியாது. காலையிலே கொஞ்சம் லைட்டாக வெயில் வந்திருக்கு, ரொம்ப ஆறுதலாகவும் இருக்குது. இப்போ நம்ம முதல்ல வந்து டெக்கர்லான் போய் ஸ்வெட்டர்லாம் வாங்கணும். ஓகே, ஸோ அதுதான் பிளானு. மழை வரத்துக்குள்ளே கிளம்பிடணும். அண்ட் இன்றைக்கி டே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஓராவது நாள். ஓகேங்களா? சரி வாங்க போகலாம், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். என்னென்ன ப்ராப்ளம் வருதுன்னே சொல்ல முடியாது. நேற்று வீடியோ பார்த்தவங்களுக்கு எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கும். நம்ம கிட்ட இந்த குல்லா இருக்குது, அதை வச்சு மேனேஜ் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் தான் போய் நம்ம ஜாக்கெட், ரெயின் லேயர் இதெல்லாம் வாங்குற மாதிரி இருக்கும். வாங்க போயிட்டே பேசுவோம்.
இங்கே பாருங்க, நேற்று இருந்ததுக்கும் இப்போக்கும் பாருங்களேன் எவ்வளோ வித்தியாசம். பா, நேற்று எப்படி இருந்தது, இன்னைக்கு பாருங்க க்ளீனாக இருக்குது காலையில் வியூ. ஆனால் இது இன்னும் கொஞ்ச நேரத்தில் இதோடைய ஒரிஜினல் முகத்தை காட்டிடும். அதை தான் நம்மளால் தாங்க முடியாது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். மேகம் அப்படியே நம்மளை தொட்டுற அளவுக்கு தான் இருக்குது. வேறு லெவல் வியூ. இந்த ஏரியா தாங்க நம்ம பார்க்கும்போது நம்ம படத்தில் பார்க்குற காஷ்மீர் மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஆக்சுவலி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஏரியா பார்க்கும்போது மக்களும் சரி, அவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் சரி, கடைங்க, மக்கள் நடமாட்டம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காஷ்மீருடைய பிரதிபலிப்பு தெரியுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த ஃபீல் ஆகுது. ஆக்சுவலி இப்போ தான் அப்பா நம்ம காஷ்மீரில் தாண்டா இருக்கோம் அப்படின்ற மாதிரி எனக்கே ஒரு ஃபீல். காலையில் ரைடு நல்ல ஒரு வியூவோடு ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா லேக் ஐநூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர், ஸ்ரீநகர் எண்பத்தொம்போது கிலோமீட்டர். ஸோ நம்மளுடைய டெஸ்டினேஷன் எண்பத்தி ஒன்பது. பட் அது பாசிபிளான்னு தெரியல. பட் இந்த வியூ பாருங்களேன், செம்மல்ல. இந்த வியூவை பார்த்து தான் நம்ம போக போகிறோம். ஆக்சுவலி நான் இப்போ ஒரு நியூஸ் கேள்விப்பட்டேன், லடாக்கெல்லாம் வேறு லெவலில் ஸ்னோ இருக்கான். ஆனால் ஸ்னோ ஃபால்ஸ் கிடையாது, ஸ்னோ இருக்குது. பட் லேக்கில் ஸ்னோ ஃபால்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. சில வீடியோஸ்லாம் பார்த்தேன். வாங்க நான் போகிறதுக்குள்ளே எப்படி இருக்கும்னு தெரில, போயிட்டே பேசுவோம். இந்த மாதிரி வெறிச்சோடி இருக்கிற டோல்கேட்டை நான் இப்போ தாங்க பார்க்குறேன். ஆனால் ஃபுல் செக்கப் தான். ஒரு ஒரு வண்டியாக நிற்க வச்சு உள்ளே நாலு பேர் உள்ளே போய் பார்த்துட்டு தாங்க அனுப்புகிறாங்களே. வெறிச்சோடி இருக்குங்க அந்த. இங்கே கிரிக்கெட் வேறு விளாட்றாங்க பாருங்களேன். இங்கே இருக்கிறவங்க, ஐ மீன் லீவில் இருக்கிறவங்கன்னு நினைக்கிறேன், கிரிக்கெட் வேறு விளாட்றாங்க இது உள்ள.
Guys, காலையில் சாப்பாடு வந்து பிரெட் ஆம்லேட். இதுக்கப்புறம் போனால் டனல். ஸோ டனலை தாண்டி போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியாது. அது பள்ளமாக இருக்குமோ மேடாக இருக்குமோ அது தெரியாது. ஸோ அதனால் வந்து என்ன இருக்குதோ அதை சாப்பிட்டு போகணும். அதுக்காக பிரெட் ஆம்லேட் சாப்பிட்றோம். வாங்க அப்படியே சாப்பிட்டு அப்படியே கிளம்புவோம். ஆக்சுவலி இது வெறும் ஆம்லேட் தாங்க. அவங்க வந்து ப்ரெட்டு ப்ரெட்டு வச்சு கொடுத்துட்டாங்க, அதனால் பிரெட் ஆம்லேட். ஓகே, சரி சாப்பிட்டு அப்படியே கிளம்பலாம். கைஸ், திரும்பவும் ஒரு டனல் வந்திருக்கோம். ஆக்சுவலி இங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்மளை உள்ளே விடலை இந்த டனலில். ஆல்மோஸ்ட் அவங்க தான் நம்மளை வந்து டேக் கேர் பண்ண போகிறாங்க. நம்ம சைக்கிளை மேலே ஏற்றிட்டு எடுத்துகிட்டு போக போகிறாங்க. ஓகே, வந்த வழி இதுதான். ஸோ எல்லாருமே நம்மளை வந்து சூழ்ந்துட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வழி எடுக்கிறது ரேரு. நாம் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மணாலி ஹைவே தான் எடுப்பாங்க. ஸோ நாம் இந்த வழி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப, நம்ம வண்டி அங்கே நிற்கிது. ஸோ இந்த வழி நம்ம எடுக்கிறது நல்லதும் கிடையாது. பட் அட்வென்ச்சராக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த வழி எடுக்கலாம். பட் நிறைய ரிஸ்க் இருக்குது, நிறைய நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நான் வந்ததுனால சொல்கிறேன். ஸோ இதுதான் டனலோட என்ட்ரி. ஆல்மோஸ்ட் இந்த டனல் என்ட்ரி ஆனால் அதுக்கு அடுத்து இந்த மலையோட எக்ஸிட் தான். ஸோ இது லாங்காக போகிற மாதிரி இருக்குது. ஆல்மோஸ்ட் இது ஒன் வே நினைக்கிறேன். லைக் எப்படின்னா ரெண்டு வண்டி தான் போக முடியும். I think இது ரெண்டு வண்டி இருக்குன்னா இந்த பக்கம் ஒரு வண்டி போகலாம், அந்த பக்கம் ஒரு வண்டி வரலாம். பட் சைடில் எங்கேயும் போக முடியாது. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காகவே வந்து நாம் சைக்கிள் டூ சைக்கிளை மேக்ஸிமம் உள்ளே அலோவ் பண்ணுறதில்லன்னு நினைக்கிறேன். கேஸ், நம்ம சைக்கிளை வண்டியில் ஏற்றியாச்சு. ஏற்றிட்டு நம்ம கொடி பறக்குதா? ஸோ நம்ம இங்கேருந்து வண்டியில் போகிறோம். ஸோ இதுதான் என் என்ட்ரி. I think இப்போ நம்ம பேசுறது நல்லா தெளிவாக கேட்கும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நாலு பேர் வருவாங்க நம்ம கூட. எப்போவுமே நாலு பேர் வருவாங்க இங்கே. ஃபஸ்ட்டு ஒரு ஆஃபீஸர் இருப்பாங்க, டிரைவரு, அதுக்கப்புறம் ஓ இதில் அஞ்சு பேர் வராங்க. ஸோ ஹெல்ப்பரு மொத்தம் மூணு பேர் சென்டரில் எது நடந்தாலும் அதுக்காக. ஸோ நம்ம கிளம்புறோம். ஆக்சுவலி இதுதான் அந்த டனல். ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா எட்டரை கிலோமீட்டர். இது எட்டரை கிலோமீட்டர் வந்து நம்ம இதில் வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். அதான் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு மீட்டருன்றது எட்டரை கிலோமீட்டர் போல். ஓகேங்களா? ஸோ நம்ம சைக்கிளை பிடிச்சிட்டு கீழே உக்காந்துட்டு நம்ம டனல் ஸ்டார்ட் பண்ணுறோம். அடா அடா என்ன ஃபாஸ்ட்டாக போகிறாங்க.
So guys, வந்தாங்க, விட்டாங்க, போயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலி இதெல்லாம் சொல்லுவாங்களே, வந்தான் செஞ்சான் போயிட்டான், அந்த மாதிரி கூட்டம் அங்கேருந்து கூட்டின்னு வந்தாங்க. நம்ம சைக்கிள் நம்ம சைக்கிள் வந்துச்சு. ஸோ அதனால் வந்தோம், விட்டாங்க, கிளம்பிட்டாங்க. ஸோ ஆக்சுவலி மேலே நேம் இருக்கும்னு நினைக்கிறேன். மேலே இருக்கு பாருங்க. Actually that's a name. Okay, so அதுதான் இந்த டனல் லெஃப்ட் சைடு தான் வந்தோம். ஓகே, கிளம்பலாம். இங்கேருந்து நம்ம வந்து ஆல்மோஸ்ட் கிளம்ப வேண்டிய நேரம். ஒரு ஒரு டனலும் கிராஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அங்கே வந்து வெயில் இருந்தது, இங்கே வெயில் இல்லை. பார்ப்போம், இதுக்கப்புறம் பள்ளமாக இருக்கும்னு நினைக்கிறேன். போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, வாங்க போகலாம். இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அரண் படம் பார்த்துருப்போம் எல்லாருமே. ஓ அல்லா ஓ முஸ்லீம் அந்த ஒரு பாட்டு வரும் இல்லைங்களா, அதில் பார்த்துங்க அந்த எல்லோ பூ. காஷ்மீர்னாவே அந்த பூ தாங்க, வேறு லெவலுக்கு. ட்ரெஸ்ஸிங்கும் பாருங்களேன், ஆக்சுவலி இந்த ட்ரெஸ்ஸிங் தான் வேறு லெவல். ஸோ இதுக்கு தாங்க நாங்கள் வரணும். இங்கே இருக்கிற ட்ரெஸ்ஸிங் தான் மெயின் உங்ககிட்ட இருக்கிறது. ஆனால் ஃபுல் பார்டர் செக்கப்புங்க, பார்த்தீங்களா? செம்ம செக்கப்புங்க, ஃபுல் செக்கப் போகுது பார்த்தீங்களா இல்லையா? காஷ்மீர்னா சும்மாவா? அப்படிதான். Department of tourism, welcome to Kashmir valley. Okay, Kashmir valley. Actually நம்ம தான் இப்போ தான் காஷ்மீர் வாலி உள்ளே என்ட்ரி ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல் செக்கப் போயிட்டுருக்கு. ஆக்சுவலி யூனிஃபார்மில் இருக்காங்களான்னு கண்டுபிடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. எல்லாம் ஜாக்கெட் அதெல்லாம் மிலிட்ரி மட்டும் என்ன ஆனாலும் அவங்க யூனிஃபார்ம் தான் இருக்காங்க. ஸோ வேறு லெவல். காஷ்மீர், காஷ்மீர், லடாக், லடாக். ஐயோ, நம்மளுக்கு அவங்க கேட்குற லாங்குவேஜும் புரிய மாட்டேங்குது. நான் என்ன இங்கே பாருங்க, இங்கே பாருங்க என்ன டிராஃபிக் பாருங்க. பா பா பா. ஹாய் காய்ஸ், ஸோ ஃபைனலாக நம்ம ஜாக்கெட் வாங்கிட்டோம். டெக்கட்லான் தான் வாங்கியிருக்கேன். எல்லோரும் நினைக்கிறாங்க என்ன டெக்கட்லான் வாங்கியிருக்கீங்க, பிராண்டு பக்கமே போக மாட்டீங்களே. எக்ஸாக்ட்லி நான் பிராண்ட் பக்கம் மேக்ஸிமம் போக மாட்டேன். பட் இந்த ஏரியாவுக்கு நான் பிராண்டை தான் நம்பணும். அதுதான். ஏன்னா நம்ம ஊர்னா பரவாயில்ல, நம்ம ஊர்னா பரவாயில்ல, நம்ம ஏதோ ஒன்று பேசி வாங்கிக்கலாம். பட் இங்கே கிளைமேட் வந்து ரெண்டு டிகிரி மைனஸ் ஏழு வரையும் போகுது. ஸோ அதனால் வந்து பிராண்டு பக்கம் போகிறது தப்பு இல்லைன்னு தோணுது. ஸோ அதனால் வந்து பிராண்ட் பக்கம் போயிட்டேன். நம்ம லாஸ்ட் ரைடில் போயிருந்தோம். லாஸ்ட் ரைட்லேயும் நம்ம ஜாக்கெட் வாங்கலை. ஏன்னா இந்த பக்கம் இந்த அளவுக்கு வரல, இருந்துச்சு பத்து வரையும் இருந்தது, பட் வாங்கலை. ஸோ ஸ்ரீநகருக்கு எழுபது கிலோமீட்டர், இங்கேருந்து ஸ்ரீநகருக்கு எழுபது கிலோமீட்டர் இருக்குது. Okay, super. So வாங்கிட்டேன். ஜஸ்ட் இப்போ தான் வாங்கினேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ஜாக்கெட் போட்டு ரைட் பண்ணுறோம்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம ஜாக்கெட் போடல, வாங்கினது கிடையாது. இது மைனஸ் ஃபைவ் வரையும் தாங்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நேற்று பட்ட அவதி அந்த மாதிரி, நான் மழையிலையும் குளிர்லேயும் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். ஸோ அதனால தான் சரி ப்ரைஸை பார்க்காம ஒரு ஜாக்கெட் மட்டும் வாங்கியாச்சு. எப்படி இருக்கு? ஓகே, சரி வாங்க போவோம். இந்த வியூவை பாருங்களேன், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எல்லோ மிக்சடு, ஃபுல்லாக எல்லோ. ஸோ மேக்ஸிமம் கேரளா நான் சி காஷ்மீர் காஷ்மீர் என்ட்ரி ஆனதுலேருந்து பார்த்தீங்கன்னா இதுதான் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. அண்ட் அதே மாதிரி இங்கே பாருங்களேன், எங்கே பார்த்தாலும் military mans. So proud of Indian man. எங்கே பார்த்தாலும் இவங்க நம்ம ஊர்லலாம் சொல்லுவாங்களே, நான் மிலிட்ரியில் இருக்கேன், எங்கள் வீட்டுக்காரர் மிலிட்ரி இருக்கார், என் தம்பி மிலிட்ரியில் இருக்கான், எங்கள் அண்ணன் மிலிட்ரியில் இருக்கான், எங்கள் அப்பா மிலிட்ரி இருக்கான் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் சொல்லுவாங்க, பெருமையாக சொல்லுவாங்க, ரைட். ஆனால் நம்ம என்ன நினைப்போம், மிலிட்ரியில் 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 தான் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே மிலிட்ரியில் இவங்க பாருங்கள், நாமெல்லாம் அங்கே தூங்கணுன்றதுக்காக இவங்க நடு ரோட்லேயும் இவங்க எங்கெல்லாம் இருக்காங்கன்னு தெரியுங்களா? நான் பார்த்துட்டு வரேன். ஆக்சுவலி நானும் அதே தான், எல்லாம் மிலிட்ரியில் இருக்காங்க மிலிட்ரி இருக்காங்க சொல்லுவாங்க, எனக்கும் அவ்வளோதான். பட் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கே ரோட்டில் மொட்டை மாடி, இப்போ இந்த மாதிரி வீடு இருக்குன்னு வச்சிங்களேன், அந்த வீடு மொட்டை மாடியில் நின்றுக்கிறாங்க, ரோடில் நடந்துட்டு இருக்காங்க, கழனியில் நின்றுட்டு இருக்காங்க. யாருக்காக நின்றுட்டு இருக்காங்க சொல்லுங்கள்? யாருக்காக நின்றுட்டு இருக்காங்க? இப்போ பாருங்கள், என்னுடைய பயணம் வந்து மிக் மேக்ஸிமம் மிஞ்சி போனால் ஒரு ஒரு இன்னொரு டுவெண்ட்டி டேஸில் முடிஞ்சிடும். அரௌண்ட் வந்து சிக்ஸ்டி டேஸ்ன்னு வச்சுங்க. சிக்ஸ்டி டேஸில் நான் எவ்வளோ பட்டிருப்பேன், எனக்கு அது எவ்வளோ பெரிய விஷயம். அவங்க பார்த்தீங்கன்னா யாருக்காக இது நான் பண்ணுறது, எனக்காக, எனக்கு பிடிச்ச விஷயத்துக்காக. அவங்க வீட்டு மேலேயும் I think இங்கே மழையும் பெய்யுது, வெயில் அடிக்குது, குளிருது, ஆனால் அவங்க அதே கன்னை வச்சு நிற்கணும். கன்னை கொஞ்ச நேரத்தில் கீழேயும் வைக்க முடியாது, அப்படியே நடந்துகிட்டே இருப்பாங்க. ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் ஃபோக்கஸ்லேயே இருக்கிறாங்க. டுவெண்ட்டி ஃபோர் பவர் செவனில் வந்து ஃபோக்கஸ்லேயே இருக்கிறாங்க. எந்த வண்டி போகுது, எந்த வண்டி உள்ளே வருது, எல்லாமே. இந்த வானம் எவ்வளோ அழகாக இருக்கோ அதே மாதிரி தாங்க ஒரு ஒரு மிலிட்ரி மேனும் அவ்வளோ அழகாக இருக்காங்க இந்தியாவை பாதுகாக்கிறதுல. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவங்கள பார்க்கும்போது. ஸோ நம்ம காஷ்மீர் தான் போயிட்டுருக்கோம். நல்ல ஒரு வியூ இல்லை, செம்மையாக இருக்குல்ல? வாங்க வாங்க போ, நல்லாயிருக்கும். காய்ஸ், எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரியே இருக்குங்க. சென்டரில் ரோடு, ரெண்டு பக்கமும் எல்லோ கலர் பூவு, ஹைட் ஹைட்டாக மரம். இந்த மரத்தில் தான் கிரிக்கெட் பேட் செய்வாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு யோசனை. இங்கே நிறைய பேட் விற்கிறாங்க, அதனால். சென்டரில் ரோடு, அதுக்கு நடுவில் நம்ம சைக்கிள், இந்த பக்கம் பூவு, இந்த பக்கம் பூவு, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வேறு லெவலில். அடா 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 இப்படி பாருங்களேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த மரம் எல்லாமே பேட் செய்கிற மரம் தான் போல இருக்குது. இங்கே பாருங்கள், பேட்டு மர மரத்தை வந்து கட் பண்ணி கட் பண்ணி எவ்வளோ அடுக்கியிருக்காங்க பாருங்கள். இவங்க மெத்த மேலே எல்லாம் மாடி மேலே அடுக்கி வச்சுக்கிறது எல்லாமே கட்டை தான். ஸோ உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். இதெல்லாமே கிரிக்கெட் செய்கிற மட்டைங்க.
அதை வந்து பதம் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போனா எனக்கு தெரிஞ்சு இந்த மரம் எல்லாமே கிரிக்கெட் மட்டைங்க செய்கிற இதுதான் போல். இங்கே எல்லா இடத்துலையும் பாருங்கள், கிரிக்கெட் மட்டையோடைய பேட்டுடைய தான், பேட்டுக்கு தேவையான கட்டைங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ நாளாக பா கட்டை எவ்வளோக்கு எவ்வளோ மெருகேற்றுறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அதோடைய ஸ்ட்ரென்த் பவர் இருக்கும் போல். பார்த்தீங்களா என்ன கலர் ஆகிருக்கு பாருங்கள் மரத்துடைய கட்டெல்லாம். பா இது ஒரு குடோனாகவே இருக்குங்க. ஓ my God. So இங்கே தான் வந்து கிரிக்கெட் பேட் செய்கிறதுக்கான ஃபேக்ட்ரிஸ் எல்லாமே இங்கே இருக்குதுன்னு நினைக்கிறேன். இங்கே எல்லாமே பாருங்கள் வேறு லெவலில் செம்மல்ல. இந்த ஃபீலை பாருங்கள். டைம் கரெக்டாக வந்து அஞ்சு மணி ஆகுது. ஸோ வேறு லெவலில் இருக்குல்ல, ரெண்டு பக்கமும் எல்லோ. ஸோ அஞ்சு மணி ஆகுது. இப்போதைக்கு நம் இப்போதைக்கு நமக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது, மழை கிடையாது, வெயில் ஓரளவுக்கு தான் இருக்குது. ஸோ எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. அதனால் வந்து பெடல் பண்ணிகிட்டே இருக்கோம். நேற்று மாதிரி இல்லைங்க, அதனால் அப்படியே பெடல் பண்ணிகிட்டே இருக்கேன். செம்மல்ல, வேறு லெவலில் சூப்பராக இருக்குல்ல அந்த வியூ. அதுக்காக தான் கண்கொள்ளா காட்சிங்க. ஐயோ ஐயோ ஐயோ, இதை பாருங்க காய்ஸ், இதை பாருங்க. ஃபுல்லாக மழை, ஃபுல்லாக பனி, ஃபுல்லாக ஸ்னோ. பா வேற லெவலில் இருக்குல்ல. அந்த மாதிரி இடத்துக்கு தான் போக போகிறோம். கரெக்டாக அந்த பனி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மலையில் மட்டும் பாருங்கள் எவ்வளோ பனி இருக்குது. பா இதோ அதோ அங்கேயும் இருக்குது பாருங்க. சா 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 அங்கே தாங்க போக போகிறோம். அது எப்படி சுற்றி போய் எப்படி போக போகிறோம்னு நம்மளுக்கு தெரியல. பார்ப்போம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஆ ஏதோ சுண்ணாம்பு அடிச்சு வச்ச மாதிரி இருக்கு. சரி வாங்க அப்படியே போவோம்.
காய்ஸ் நம்ம ஸ்ரீநகர் ரீச் ஆகிட்டோம், ஆல்மோஸ்ட் ரீச் ஆகிட்டோம். ஸோ இப்போ வந்து ஸ்ரீநகர் வந்து ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட்ற ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸ். ஸோ இதோடைய cost one twenty rupees. So rice நல்லா தான் இருக்குது, பட் இன்னும் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். பட் எனிவே ஃப்ரைட் ரைஸ் இருக்குது. ஆனால் இது வெஜ்ஜு ஹோட்டலாக மாறிச்சு. நான்வெஜ் சாப்பிட்ணுன்னு நினச்சோம், பட் வந்து வெஜ்ஜு ஹோட்டலாக மாறிடுச்சு. ஸோ சாப்பிட்டுட்டு நம்ம போய் ஸ்டே பண்ணுற இடத்த நம்ம பார்ப்போம். ஓகே வாங்க சாப்பிடுவோம்.